ஒட்டக்கூத்தருக்கு அடுத்தபடியாக வந்தவர் கவி சக்கரவர்த்தி கம்பர். அப்படிப்பட்டவர் மிக அற்புதமாக இந்த கம்பராமாயணத்தை திருச்சி ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றம் செய்தபோது அவருக்கு உதவியாக இருந்த ஒரே ஒரு மாமனிதர் சடையப்ப வள்ளல். கவி சக்கரவர்த்தி கம்பரனுடைய திருவடிகளையும் சடையப்ப வள்ளல் பொன்னார் திருவடிகளை தொட்டு வணங்கி தொடங்கட்டும் மான் செய்த மாயம். நன்றி, வணக்கம்.
ஓம் ஹரி ஓம், ஹரி ஓம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். ராம ராம ராமா சீதாபி ராம ராமா ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலானூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அருளி காப்பான். ஸ்ரீராம சீத பக்தனாய ஆஞ்சநேயாய நமக. ஜெய் ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான். பிரசன்ன விநாயக பெருமானுடைய பேரருளாலும் குருவருளாலும் மிக சீரோடும் சிறப்போடும் மிக பக்தி பரவசத்தோடும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற கார்த்திகை விழா மன்றத்தினுடைய கீர்த்தி மிகு 800வது நிகழ்ச்சி. நான் அன்றைய நவராத்திரி கணக்கோடு 1340வது நிகழ்ச்சி என்று சொன்னேன். 1000க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள். அந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு கம்பராமாயண தொடர் சொற்பொழிவு அமைத்திருக்கிறார்கள். அதிலே இன்றைக்கு நாம் மூன்றாவது நாளில் மான் செய்த மாயத்தை நாம் தரிசிக்க இருக்கிறோம். முதல் நாளிலிருந்து இது சொற்பொழிவன்று, கேட்பதன்று, இது தரிசனம்.
ராம லட்சுமண ஜானகி ஸ்ரீ ராமதூதனே மாருதி என்று துளசிதாசர் அனுபவித்தவாறு ஒவ்வொரு சொல்லிலும் அந்த ஸ்ரீ ராமனையும் ஸ்ரீ சீதையும் லட்சுமணனையும் ஆஞ்சநேய பெருமானையும் நாம் தரிசித்து கொண்டிருக்கிறோம். இன்றைய விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற உடுமலையினுடைய புகழ்பெற்ற மருத்துவரும் ரோட்டரி சங்கத்தினுடைய ஆளுநராக இருந்து அளப்பெரும் சேவைகளை ஆற்றி வருகின்றவருமாகிய நம்முடைய மதிப்புக்குரிய மருத்துவர் சுந்தரராஜன் அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். அவர்கள் இந்த மன்றத்தினுடைய துணைத் தலைவராகவும் இருந்து மருத்துவ பணிகளுக்கிடையே, ஏன்னா மருத்துவ பணி என்பது எவ்வளவு கடினமானது என்பது எல்லாருக்கும் தெரியும். அதற்கு நேரங்காலமே கிடையாது. ராத்திரி 12 மணிக்கு கூட திடீரென்று அவருக்கு அழைப்பு வரும், மருத்துவமனைக்கு போகணும். டாக்டர் மேகலா போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. புகழ்பெற்ற உடுமலையின் புகழ்பெற்ற மருத்துவர்களுக்கு தெரியும் எவ்வளவு கடினம் என்று. அது கடினம் என்பதை நானும் அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய திருமகளும் மருமகனும் டாக்டர்களாக இருக்கிறனால அது எவ்வளவு கஷ்டம் என்பதை நான் அனுபவித்திருக்கின்றேன். அதனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட இது போன்ற ஒரு மன்றத்திற்கு வந்து துணைத் தலைவராக இருந்து ஆன்மீக பணி, ரோட்டரி ஆளுநராக இருந்து சமூக பணி என்று அனைத்து பணிகளையும் மிகுந்த ஆர்வத்தோடும் எப்போது பார்த்தாலும் மலர்ந்த முகத்தோடும், மருத்துவமனையில் கடுமையான அறுவை சிகிச்சைகள் செய்துவிட்டு வருவார். அப்போது நம்மை போன்றவர்களை சந்தித்தால் மலர்ந்த முகத்தோடு தான் வரவேற்பார். அந்த பண்புகள் எல்லாருக்கும் இருக்காது. எனவே அப்படிப்பட்ட அருமையான ஒரு நல்ல துணைத் தலைவராக அவர் வாய்த்திருக்கிறதுனால் இந்த மன்றத்துக்கு மேலும் ஒரு சிறப்பு கிடைத்திருக்கிறது. அவர்களையும் இன்றைக்கு முன்னிலை வைக்கின்ற கணபதி சிஸ்டம்ஸை சார்ந்தவர்களையும், அவர் என்னுடைய கணபதி சிஸ்டம்ஸும் எங்களுடைய மாணவர் என்பதிலே எங்களுக்கு மகிழ்ச்சி. நிறைய பேர், ஏன்னா 35 வருஷம் உடுமலைப்பேட்டையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருந்ததுனால ஏராளமான மாணவர்கள். இன்றைக்கு நம்முடைய மக்கள் பேரவையினுடைய தலைவர் முத்துக்குமாரசாமி அண்ணா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய திருக்குமாரன் கார்த்திகேயனும் எங்களுடைய மாணவர். அதனால் ஐயா அன்றைக்கு வகுப்பில் கேட்டு ரொம்ப நாளாச்சு, அதனால் நான் கண்டிப்பாக வருகிறேன் என்று சொன்னார். இன்றைக்கு அவர்களும் வந்திருக்கின்றார்கள். அதுபோல் நான் உடுமலையை சார்ந்த அத்தனை பேரையும் தனித்தனியாக பெயர்கள் சொல்லி வணங்க வேண்டும். ஆனால் நான் முதல் நாளிலிருந்து பயந்து கொண்டே தான் இந்த மேடையில் இருக்கிறேன். நான் எந்த மேடைக்கும் இப்படி பயப்பட்டதே இல்லை. ஆயிரக்கணக்கான மேடைகளில் நான் அஞ்சினதே கிடையாது. ஆனால் இந்த மேடையில் ஒவ்வொரு நாளும் எனக்கு அச்சம் நடுக்கம். எப்படி முடிப்பது, எப்படி தொடங்கி, எப்படி, என்ன பெரிய கடலை தாண்ட முயற்சி பண்ணிட்டோம், ஆனால் 6 நாட்கள் எப்படி முடியும் என்று. என்னாலும் எப்படியோ உங்களுடைய அன்பாலும் அந்த குறிப்பிட்ட நேரத்தை விட ஒரு 10 நிமிடங்கள் அதிகமானாலும் நீங்கள் பொறுமையோடு காத்திருப்பதனாலே இந்த நேரத்தை நான் எடுத்து 7 மணி என்றால் 7:30 மணி ஆகிவிடுகிறது. 2 மணி நேரம் இல்லாமல் ஒரு காண்டத்தை தாண்ட முடியாது, கம்பனுடைய அமுத பாடல்களை சுவைக்க முடியாது. என்றாலும் கூட ஒரு 10 நிமிடம் அதிகமாக எடுத்துக்கொண்டால் கூட நீங்கள் பொறுமையாக இருக்கின்ற காரணத்தினாலே இன்னும் இதை சிறப்பாக செய்ய முடிகிறது. அதனாலே எல்லா சிறப்பும் உங்களுக்கு, எல்லா புகழும் ஆண்டவனுக்கு என்பது போல இந்த மன்றத்தின் சிறப்பெல்லாம் இந்த மன்றத்துக்கு வருகின்ற அன்பர்களுக்கே, ரசிகர்களுக்கே. அப்படிப்பட்ட அன்பர்களையும் ரசிகர்களையும் அருமையான நம்ம சைவ சித்தாந்த பேராசிரியர், என்னுடைய அன்பு தம்பி, எனக்கு அதில் ஒரு பெருமை, என் பள்ளியிலே எனக்கு துணை ஆசிரியராக இருந்தவர் என்பதிலே எனக்கு பெரிய பெருமை. பள்ளியில் இருந்த காலத்தில் எனக்கு கவலையே இல்லாமல் இருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆசிரியர், சைவ சித்தாந்தத்தையும் தமிழையும் வளர்த்து வருகின்ற அவர்கள் தொடர்ந்து எல்லா நாட்களிலும் தன்னுடைய வகுப்பை முடிச்சுட்டு 7 மணிக்கு இங்கே சீடர்களத்தோடு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அன்பார்ந்த சேலம் மிகுந்த சிவனடியார்களையும் இதே மாதிரி நம்முடைய பன்னிசை செல்வி உமாநந்தினி அவருடைய குடும்பத்தார் தவறாமல் 5 வயதிலிருந்து என்னுடைய நிகழ்ச்சிகளுக்கு தவறாமல் வருகின்றவர்கள், கவிசு மாரிமுத்து போன்ற என்னுடைய அருமை நண்பர்கள், ஹரே ராமா அந்த திருக்கோயில் அற்புதமாக அந்த ராம பஜனைகளை இடைவிடாது செய்து கொண்டிருக்கின்ற என் அன்பு தம்பி அவர்கள், அத்தனை பெருமக்களையும் இந்த நல்ல நாளிலே வணங்கி மகிழ்ந்து ஒட்டுமொத்தமாக வணங்கிக் கொள்கிறேன் நேரம் கருதி என்று சொல்லி இன்றைக்கு மாயம் செய்த மான் நேற்று பங்கமில் குணத்து பரதனை தரிசித்தோம். நிறைவாக.